உறவுகள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். நாங்களும் சுகமாக இருக்கின்றோம். ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வோம் என்று நினைத்தேன். இந்த கருத்துக்கள் இலங்கையிலே வாழுகின்ற, உலகெங்கும் வாழுகின்ற தமிழ் பேசும் உறவுகளுக்கு நான் தமிழ் மொழியிலும் தர்மத்தை போதிப்பேன், சிங்கள மொழியிலும் தர்மத்தை போதிப்பேன். காரணம், இந்த இரண்டு மொழிகளும் எனக்கு நன்கு அறிந்ததால் எனக்கு தெரிந்த நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுவேன். அறிவுபூர்வமாக கேட்பவர்களுக்கு கேட்டு அவர்களுடைய வாழ்க்கையிலேயும் ஏதோ நல்ல விஷயங்கள் நடக்கும், நன்மை நடக்கும். போதிப்பது எங்களுடைய கடமை. அதை கேட்டு சரியது பிழை எது என்று புரிந்து கொள்ளுவது உங்களுடைய கடமை. இந்த காணொளிகள் யாருக்கு என்றால், சில நண்பர்கள் எழுதுகின்றார்கள், நீர் போய் சிங்களவர்களுக்கு போதி, நீ போய் சிங்களவர்களுக்கு போதி என்று சொல்லி. அன்பார்ந்த நண்பர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே, இலங்கை திருநாட்டிலே நான் பிறந்தது மதம் கடந்து மனிதனாக வாழ்வதற்கு. அப்பொழுது நீங்கள் கேட்பீர்கள், அப்ப நீங்கள் ஒரு மத தலைவர் தானே என்று. அது நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நான் மதத்தின் தலைவன் அல்ல, மார்க்கத்தை மற்றவர்களுக்கும் போதிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர், இவ்வளவுதான். இதுக்கும் நீங்கள் எப்படியெல்லாம் கருத்துக்கள் எழுதுவீர்கள் என்றும் எனக்கு தெரியும். பரவாயில்லை, அது உங்களுடைய கருத்தை நீங்கள் எழுதலாம். இந்த இலங்கை தாயகத்திலே என் வாழ்க்கையில் நான் எப்போதும் தமிழர்களா சிங்களவர்களா என்று பார்த்ததில்லை. இவர்கள் பௌத்தமா இல்லை சைவமா இல்லை இஸ்லாமா இல்லை கிறிஸ்தவமா என்று நான் பார்த்தது கிடையாது. அது எனக்கு தேவையும் படாது. நான் அப்படியெல்லாம் நினைத்து இனத்துவேசத்தோட மதத்துவேசத்தோட மொழித்துவேசத்தோட வாழ்வதற்காக நான் பிறக்கவில்லை. அதற்காக என் தாய் என்னை பெற்றெடுக்கவும் இல்லை. அதற்காக என் தாய் எனக்கு பால் கொடுக்கவும் இல்லை. புரிந்து கொள்ளுங்கள்.
என் வாழ்க்கையில் எனக்கு மொழி தெரிந்ததால் எல்லாருக்கும் போதிப்பேன். நான் போதிப்பது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால், உங்களால் கேட்க முடியாது என்றால் தள்ளிவிட்டு போங்கள். அதை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் 10 பேர் அப்படி எழுதும் போது 10,000 பேர் நல்ல கருத்துக்களை எழுதுகிறார்கள், அன்போடு பேசுகிறார்கள். அவர்களும் விரும்புகின்றார்கள் நாங்கள் எல்லாம் மதம் கடந்து மனிதர்களாக வாழ வேண்டும் என்று. அப்படி நினைப்பவர்கள் அறிவாளிகள், சிந்திக்கக்கூடியவர்கள், யோசிக்கக்கூடியவர்கள், சரியது பிழையது என்று புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். நான் தமிழில் போதித்தால் என்ன, சிங்கள மொழியில் போதித்தால் என்ன, ஆங்கில மொழியில் போதித்தால் என்ன, அதை போதிக்க வேண்டாம் என்று சொல்லுவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. காரணம், இது என்னுடைய முயற்சி. நான் 2-3 மொழிகள் படித்திருக்கின்றேன், எல்லாரோடும் சுதந்திரமாக வாழுகின்றேன். அதுவும் நான் தர்மத்தை போதிக்கக்கூடிய ஒரு துறவி. சுதந்திரமாக பிரகாசமாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நாட்டிலே 4 மத மக்களும் என் மீது அன்பு வைத்திருக்கின்றார்கள், பாசம் வைத்திருக்கின்றார்கள், உதவி செய்கின்றார்கள், அன்பாக வரவேற்கின்றார்கள். அது எனக்கு பெரும் மகிழ்ச்சி. ஆனால் ஒரு சில பேர் எழுதுகின்றார்கள், சிங்களவர்களுக்கு போய் சொல்லு, சிங்களவர்களுக்கு போய் சொல்லு என்று. அதை சொல்லுவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. என்னை தமிழ் மொழியில் போதனைகள் செய்ய வேண்டாம் என்று சொல்லுவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. தமிழை படிப்பதற்கு நான் எவ்வளவு முயற்சி செய்திருப்பேன், சிங்கள மொழியை படிப்பதற்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், ஆங்கில மொழியை படிப்பதற்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். நான் படித்ததை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டாம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு எந்த அனுமதியும் இல்லை. ஆகையால் சற்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த காணொளி அனைவர்களுக்காகவும் அல்ல. இந்த ஒரு சில பேர் எழுதுகிறார்கள் தான், இன்னும் இந்த நாட்டிலே இனத்துவேசத்தை தூண்டி அதிலே குளிர் காய்வதற்கு கொஞ்சம் பேர் இருக்கின்றார்கள். இனத்துவேசம், மதவாதம், இப்படியான சமூகத்துக்கு தேவையில்லாத சில விஷயங்களை பரப்பி அதிலிருந்து சம்பாதித்து வாழ்வதற்கும் இன்னும் சில பேர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தான் இந்த காணொளி. அன்பார்ந்த நண்பர்களே, கவனம். எழுதுவதற்கு முன் யோசியுங்கள், விதைப்பதற்கு முன் யோசியுங்கள், அறுவடை எப்படியாக இருக்கும் என்று.
இறுதி உங்களுடைய ஆத்மா விமோச்சனம் அடைய வேண்டும். உங்கள் வாழ்க்கை திருப்தியாக நீங்கள் வாழ வேண்டும். சந்தோஷமாக வாழ வேண்டும். நீங்கள் உங்கள் அடுத்த தலைமுறையும் சந்தோஷமாக வாழ வேண்டும். நல்ல பழக்க வழக்கங்களோடு வாழ வேண்டும். அன்பை விதைக்க வேண்டும். சைவம் சொன்னது அன்பே சிவம், அதுவே நலம். அன்பை விதையுங்கள். நான் அன்பை விதைக்கின்றேன். அதான் எல்லா இறைவனும் என் மீது அன்பு வைத்திருக்கின்றார்கள், ஆசீர்வதித்திருக்கின்றார்கள். சுதந்திர பறவை நான். உங்களுடைய மதவாதம், மொழிவாதம், இனவாதம் எனக்கு தேவையில்லை. எனக்கு எழுதவும் எழுதாதீர்கள். நான் அதை பற்றி கவலைப்பட போறதும் கிடையாது. என் முயற்சி நான் போதிக்கின்றேன். முடிந்தால் நீங்களும் அந்த மொழிகளை படித்து, தமிழர்கள் சிங்களத்தை படித்து, சிங்களவர்கள் தமிழை படித்து சுதந்திரமாக வாழுங்கள். வாழுகின்ற ஒரு நிமிடம் இறுதி ஆத்மா விமோச்சனம் அடைய வேண்டும். உங்களுக்கு தெரியுமா ஆத்மா என்றால் என்ன? ஆத்மா எதற்காக இந்த உலகத்திலே மனித உடலோடு பிறந்திருக்கின்றது? தானம் என்றால் என்ன? தர்மம் என்றால் என்ன? புண்ணியம் என்றால் என்ன? பாவம் என்றால் என்ன? இதெல்லாம் கேட்டுவிட்டு எழுதுவார்கள். அப்பொழுது உங்க சிங்கள மக்கள் இதெல்லாம் கடைபிடிக்கின்றார்களா? இல்லை உங்களுடைய சிங்கள துறவிகள் இதை கடைபிடிக்கின்றார்களா? அவர்களுக்கு தெரிகின்றதா? இதையும் போய் அவர்களுக்கு போதி என்று சொல்லுவார்கள். இப்படியும் எழுதுவார்கள். நான் தான் சொன்னனே, நான் சிங்களவர்களுக்கு போதிக்க வேண்டும், சிங்களவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும், தமிழர்களுக்கு போதிக்க வேண்டும், தமிழர்களுக்கு சேவை செய்ய வேண்டும், இஸ்லாமியர்களுக்கு போதிக்க வேண்டும், இஸ்லாமியர்களுக்கு சேவை செய்ய வேண்டும், கிறிஸ்தவர்களுக்கு போதிக்க வேண்டும், கிறிஸ்தவர்களுக்கு சேவை செய்யும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம், அது எனக்கு இல்லை. நான் பொதுவாக இருக்கின்றேன். நான் யாருக்கு வேணாலும் போதிப்பேன், எந்த மொழியில் வேணாலும் போதிப்பேன், எந்த மொழியில் வேணாலும் பேசுவேன், எல்லாரோடையும் பழகுவேன், எல்லாரோடும் நட்பாக இருப்பேன், எல்லார் வீட்லையும் சாப்பிடுவேன். எல்லாம் என் நண்பர்கள், எல்லாம் என் தாய்மார்கள், எல்லாம் என் தந்தையர்கள், எல்லாம் என் சகோதரர்கள். உலகத்தில் ஒரு இறைவன், ஒரே இயற்கை. இதுதான் உண்மை. பிரபஞ்சம் ஒன்றுதான், நரகம் ஒன்றுதான், சொர்க்கம் ஒன்றுதான், மனித இனம் ஒன்றுதான். மொழி வேறுபட்டாலும் எண்ணங்கள் வேறுபட்டாலும் ருதிரம் ஒன்றுதான், சிவப்பு கலர். எல்லாம் தாய் மார்பில் பால் குடித்துதான் வளர்ந்திருக்கின்றோம். நீங்களும் அப்படிதான். தாயின் மார்பில் வாய் வைத்து பால் குடித்து வளர்ந்து அந்த வாயால் பிறர் மனம் நோகும்படி பேசாதீர்கள், அதுவே மகா பாவம். ஆகையால் அன்பார்ந்த என் உறவுகளே, மிக்க மிக்க நன்றி. எனக்கு ஆதரவு கொடுத்தவர்களுக்கும் என்னோடு தொடர்பு கொண்டு பேசியவர்களுக்கும். எவ்வளவோ பேர் பேசுகின்றார்கள் தொலைபேசியினூடாக.
நன்றி, நன்றி. எழுதுபவர்களுக்கும் இதுதான். உங்கள் இனவாதம் உங்களுக்கு, உங்கள் வாழ்க்கை இருட்டறை, என் வாழ்க்கையில் வெளிச்சம். போதிக்கின்றோம், பிடித்தவர்கள் கேட்பார்கள். ஏதோ ஒரு வார்த்தை அவர்களுக்கு வாழ்க்கையில் உதவியாக இருக்கும், பிரபஞ்சத்திலே வாழ்வதற்கு. ஆகையால் இதை போய் சிங்களவனுக்கு சொல்லு, சிங்களவனுக்கு சொல்லு என்று எனக்கு எழுதாதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் சிங்களம் தமிழ் என்ற இனவாதம் இருக்கலாம், எனக்கு இல்லை. நான் சிங்களத்திலையும் போதிக்கின்றேன், தமிழ்லையும் போதிக்கின்றேன். சிங்களத்திலே போதிப்பவரை கேட்டு சிங்கள மக்கள் எப்படி வாழ்கின்றார்களோ அது அவர்களுடைய விருப்பம். தமிழ் மொழியில் போதிப்பதை கேட்டு தமிழ் மக்கள் எப்படி வாழ்கின்றார்களோ அது அவருடைய விருப்பம். அது எனக்கு எந்த கவலையும் இல்லை. இதை பற்றி பேசக்கூடாது என்று நினைத்தேன். ஆனால் சில நண்பர்கள் பேசுங்கள் என்று சொன்னார்கள். அதுதான் பேசியிருக்கின்றேன். இலங்கையிலே வாழுகின்ற, உலகெங்கும் வாழுகின்ற அன்பார்ந்த உறவுகளுக்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.